முதலில் பிரதியமைச்சர் ஹிஸ்புல்லா தேர்தலுக்கு பின்னர் மேற்கொண்டிருக்கின்ற இந்த அதிரடியான நிலைப்பாடானது, எடுத்துக்கொண்டிருக்கின்ற அதிரடியான நிலைப்பாடானது பலருக்கு ஆச்சரியத்தை தந்திருந்தாலும், பொதுமக்களுக்கு ஆச்சரியம் தந்திருந்தாலும், எங்களை பொறுத்தவரை ஆச்சரியமான ஒன்றல்ல. ஏனென்றால் இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஆரம்ப காலத்தில், தேர்தலுக்கு முன்பாகவே நாங்கள் தெளிவாக ஊடகங்களில் சொல்லியிருந்தோம். இப்போது மஹிந்த ராஜபக்ஷ அவர்களுக்கு தீவிரமான ஆதரவை வழங்குகிற பிரதியமைச்சர், முன்னாள் பிரதியமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்கள் மைத்திரி அவர்கள் வெற்றி பெற்றால் மைத்திரி அணிக்கு பாய்ந்து வருகிற முதலாவது நபராக இருப்பார் என்ற செய்தியை நாங்கள் தேர்தலுக்கு முன்னர் இதிலே சொல்லியிருந்தோம். மக்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் இல்லை, மைத்திரி அணிக்கு பாய்ந்து வருகிற முதலாவது நபராக அவர் இருப்பார் என்று சொன்னோம். ஏனென்றால் இந்த ஆரூடத்தை, இந்த எதிர்ப்புகளை சொல்லுவது பெரிய கஷ்டமான விஷயம் அல்ல. கேட்டேன், அதில் சொல்லுகிறார், இந்த நாட்டுக்கு பொருத்தமான ஒரு தலைமைத்துவத்தினை ஜனாதிபதினை தா என்றுதான் நான் இறைவனிடம் நாங்கள் பிரார்த்தித்தோம் சொல்கிறார். இரண்டு தலைவர்கள் போட்டியிட்டார், வெல்லக்கூடிய வாய்ப்புள்ள இரண்டு பேர் போட்டியிட்டார்கள். அதில் ஒருவர் கடந்த 5 வருடம் இந்த நாட்டை ஆட்சி செய்த அனுபவம் நமக்கு இருக்கிறது. அந்த ஆட்சியிலே நாம் அனுபவித்த துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் நமக்கு இருக்கிறது. இன்னும் ஒருவர் இந்த துயரங்கள் எல்லாம் நான் நீக்குவேன் என்ற தெளிவான திட்டத்தோடு 100 நாள் வேலை திட்டத்தை ஆட்சிக்கு வருகிறார். இந்த இரண்டு பேருக்கு மத்தியில் மக்கள் எல்லாம் தெளிவாக ஒருவரை தெரிவு செய்கிறார். ஆனால் மக்களின் துயரத்திற்கு காரணமான நபருக்கு மிக பயங்கரமான ஆதரவை, தீவிரமான ஆதரவை வழங்கிவிட்டு மக்களுக்கு பொருத்தமான ஜனாதிபதியை தான் நாங்களும் கேட்டோம் என்று பிரார்த்தனை செய்தார் சொல்வது, இவர் மக்களை எப்படி நினைத்திருக்கிறார் என்று எனக்கு வழங்கி மிக அதிசயமாக இவர் மனோநிலை, இவருக்காக கவலைப்படுகிறோம். இவருடைய அரசியல் முதிர்ச்சி, இவருடைய மனோநிலை, இவர் மக்களை பற்றி என்ன நினைத்திருக்கிறார் என்ற விஷயங்கள் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மனிதனுக்கு இறைவன் பகுத்தறிவை கொடுத்திருப்பது நன்மை தீமை பிரித்தறிவதற்கு, தெரிவு சுதந்திரத்தை அதற்காகத்தான் இறைவன் கொடுத்திருக்கிறான். இந்த இரண்டும் இருக்கத்தக்கதாக மிக திட்ட தெளிவான தீமையை தெரிவு செய்து அந்த தீமையை வெல்ல வைப்பதற்காக பாடுபட்டு அந்த தீமையை வெல்ல வைப்பதற்காக எல்லா வகையான தீமைகளையும் செய்துவிட்டு, இல்லை நாங்கள் இது போல நன்மையை தான் நாங்களும் இறைவனிடம் பிரார்த்தித்தோம் என்று சொல்வது அவர் போன்ற அரசியல்வாதிகளுடைய சுயரூபத்தை இறைவன் மீண்டும் நமக்கு காட்டியிருக்கிறான் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் தேர்தல் காலங்களில் நான் சொல்லி வந்திருக்கிறேன். பிரதியமைச்சர் ஹிஸ்புல்லாவை, முன்னாள் பிரதமர் ஹிஸ்புல்லாவை பொறுத்தவரையில் சில நேரம் அவர் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை, மக்களுடைய உணர்வுகளை, மக்களுடைய மனோநிலையை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார் தெரியவில்லை. ஆனால் மக்கள் தமது பிரதிநிதிகளாக இருப்பவர்கள், தமது அரசியல் பிரதிநிதிகளாக இருப்பவர்கள் கொள்கை உள்ளவர்களாக, ஒரு ஒத்த நிலைப்பாடு உள்ளவர்களாக, நீதி நியாயம் தெரிந்தவர்களாக, நன்மை தீமை பிரித்தறியக்கூடியவர்களாக, சூடு சொரணை உள்ளவர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். இது மக்களுடைய எதிர்பார்ப்பு. அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்பவர்களாக தான் இல்லை என்பதை தொடர்ந்தும் அவர் நிரூபித்துக் கொண்டு வருகிறார் என்ற செய்தியை நாங்கள் தெளிவாக இங்கு சொல்லி வைக்க விரும்புகிறோம். அந்த வகையில் கடந்த தேர்தலை பொறுத்தவரையில் இறைவன், நான் பல மேடையில் சொன்ன ஒரு விஷயம் தான், இறைவன் நமக்கு இரண்டு சந்தர்ப்பத்தை தந்தான். ஒரு சந்தர்ப்பம், இந்த நாட்டில் அசைக்க முடியாத இருந்த ஒரு ஜனாதிபதியை மாற்றக்கூடிய ஒரு அரசியல் சூழலை தந்தான். இது பெரிய சந்தர்ப்பம். இரண்டாவது, முஸ்லிம் சமூகத்தில் இருக்கிற துரோகத்தனமான அரசியல்வாதிகளை, முஸ்லிம் சமூகத்துக்கு விரோதமான அரசியல்வாதிகளை அடையாளம் காணக்கூடிய சந்தர்ப்பத்தை தந்தார். அவ்வாறு முஸ்லிம் சமூகம் அடையாளம் கண்ட பின்னரும் கூட மீண்டும் தனது சுயரூபத்தை வெளிப்படுத்துகிற நிலையை இறைவன் பிரதி அமைச்சரை, முன்னாள் பிரதி அமைச்சரை வைத்து அவருடைய வார்த்தைகளால், அவருடைய அறிக்கைகள் மூலமாக இறைவன் ஏற்படுத்தியிருக்கிறார். எனவே இதனை நாங்கள் இவருடைய இந்த நிலைப்பாட்டை நாங்கள் மிக கவலையோடு நோக்குகிறோம். ஆனால் நான் நினைக்கிறேன், வருங்காலங்களிலே முஸ்லிம் சமூகம் தங்களுக்கு பொருத்தமான தரமான பிரதிநிதிகளை தெரிவு செய்வார்கள். கடந்த காலத்திலே நடந்த தவறுகள் நிவர்த்திக்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இது தொடர்பில் நாங்கள் தொடர்ந்து மக்களை அறிவூட்டலாம் நினைக்கிறோம். அடுத்ததாக முன்னாள் பிரதி அமைச்சர் அவர்கள் எங்களை நோக்கி ஒரு கேள்வியை முன்வைத்தார். எங்களை நோக்கி மாத்திரமல்ல, பொது அணியிலே இருந்து உழைத்த சகோதரர் முபீன், சகோதரர் புரியலால் சிபிலி, சகோதரர் மர்சூக் அகமது லபை அடங்கலாக எல்லோரையும் நோக்கி ஒரு கேள்வியை முன்வைக்கிறார். நான் என்னுடைய ஆட்சி காலத்தில் ஏதாவது அதிகார துஷ்பிரயோகங்களை, ஊழல் மோசடி செய்தால் அதனை நீங்கள் நிரூபிக்க வேண்டும். நான் அப்படி செய்தது கிடையாது. ஒரு சிறிதளவும் அந்த நான் மோசடி என்று செய்தது கிடையாது. என்னுடைய ஆட்சி காலத்தில் யாரை நான் அரசியல் துஷ்பிரயோகம் செய்து, அதிகார துஷ்பிரயோகம் செய்து பழி வாங்கியது கிடையாது என்று பல விஷயங்களை அடித்துச் சொல்லி, முடிந்தால் நிரூபியுங்கள் என்று சொன்னது மாத்திரமில்லாமல், இப்போது நான் அதிகாரத்தில் இல்லாமல் இருக்கிறேன், இந்த அரசாங்கம் ஊழல் மோசடிகளை விசாரிப்பதில் அதிக அக்கறை காட்டுகிறது, எனவே நீங்கள் உடனடியாக இந்த விஷயங்களை செய்து நீங்கள் நிரூபிக்க வேண்டும் என்ற அதற்கான சகல ஒத்துழைப்பை நான் தருவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். சகோதரர் ஹிஸ்புல்லா ஒரு 25 வருடத்துக்கு மேற்பட்ட அரசியல் வரலாற்றை கொண்டவர். அவருடைய அரசியல் எப்படிப்பட்டது, அந்த அரசியலில் அவர் நடந்து கொண்ட விதம் எப்படியானது என்பதை இங்குள்ள மக்கள் அத்தனை பேரும் மிக தெளிவாக தெரிந்து வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கத்தக்கதாக அவர் நான் ஒரு துளியும் அதிகார துஷ்பிரயோகம் செய்யவில்லை, ஒரு சிறிதளவும் ஊழல் மோசடியில் ஈடுபடவில்லை என்று சொன்னால், நான் நினைக்கிறேன் பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களுக்கு பதிலளிப்பதற்கு முன்னால் அவருக்கு ஒரு விஷயத்தை நாங்கள் உணர்த்த வேண்டும், படிப்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஊழல் மோசடி, அதிகார துஷ்பிரயோகம், அரசியல் பழிவாங்கல் போன்ற வார்த்தைகளின் வரைவிலக்கணத்தை முதல்ல அவர் சொல்லிக் கொடுக்க வேண்டும். சில நேரம் அந்த வரைவிலக்கணம் தெரியாத காரணமாக தான் செய்கிற ஊழல் மோசடி ஊழல் மோசடி இல்லை என்றே அவர் நினைத்துக் கொண்டிருக்கக்கூடும். தான் செய்கிற அரசியல் அதிகார துஷ்பிரயோகம் இது அதிகார துஷ்பிரயோகம் இல்லை என்று அவர் நினைத்திருக்கும். எனவே முதலில் நான் நினைக்கிறேன், அவரை அழைத்து நாங்கள் அவருக்கு அந்த வார்த்தைகளுடைய வரைவிலக்கணத்தை சொல்ல வேண்டும். இந்த நாட்டினுடைய சட்டத்தின் பிரகாரம், இந்த இஸ்லாத்தினுடைய வரையறைகளின் பிரகாரம் அதிகார துஷ்பிரயோகம் என்றால் என்ன, பொது சொத்துக்களை சுரண்டுவது என்றால் அதனுடைய அர்த்தம் என்ன, அமானிதம் என்றால் என்ன, அரசியல் பழி வாங்கல் என்ன என்ற விஷயங்களை அவருக்கு நாங்கள் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என நான் நினைக்கிறேன். இதை உலமாக்களும் இங்கு ஊருள்ள ஏனைய புத்திஜீவிகளும் இந்த பாடத்தை அவருக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஏனென்றால் அந்த டெபினிஷன், அந்த வரைவிலக்கணம் தெரிந்தால்தான் அவரோடு உட்கார்ந்து ஊழல் மோசடி என்றால் என்ன, எது ஊழல் மோசடி, எது ஊழல் மோசடி இல்லை என்ற விஷயங்களை எங்களால் பேச முடியும். வரைவிலக்கணம் தெரியாதவர்களோடு பேச முடியாது. உங்களுக்கு தெரியும், எப்போதுமே ஒரு புதிய பாடத்தை, ஒரு விஷயத்தை படிக்கிறது முதலில் அந்த குளோசரியை படிப்பார்கள். குளோசரி சொல்வது கலை சொற்கள், அந்த சொற்களோட வரைவிலக்கணம் தெரிந்தால்தான் விஷயத்துடைய பாரதூரத்தை ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். எனவே உங்களிடம் உங்களுடைய கேள்விக்கு பதிலாக, சகோதரர் அவர் கேள்விக்கு பதிலாக நாங்கள் சில விஷயங்களை சொல்ல விரும்புகிறோம். அதிகார துஷ்பிரயோகம், ஊழல் மோசடி தொடர்பில் ஏராளமான குற்றச்சாட்டுகளை நாங்கள் கடந்த காலங்களில் உங்களை பார்த்து முன்வைத்திருக்கிறோம். முன்வைத்தது மாத்திரமல்ல, இந்த மோசடிகளை விசாரிக்கிற ஆணைக்குழுவுக்கும் அதில் சில விஷயங்களை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். ஆனால் கடந்த சில வருடங்களில் எந்த நடவடிக்கையும் அவர்கள் மேற்கொள்ளவில்லை. நீங்கள் இப்போது என்ன சொல்கிறீர்கள்? நானும் ஆட்சி அரசாங்கத்தில் இருக்கிறேன் சொல்லுகிறீர்கள். எனவே அரசாங்கத்தில் இருந்து கொண்டு இந்த மோசடியிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. அரசாங்க பொறிமுறைகள் கூடாகத்தான் இந்த விஷயம் நடக்க வேண்டுமாக இருந்தால் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. எனவே நாங்கள் மூன்று விஷயங்களை மாத்திரம் இதை நிரூபிப்பதற்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறோம். முதலில், பிரதியமைச்சர், முன்னாள் பிரதி அமைச்சர் ஹிஸ்புல்லா அவர்களுடைய அதிகார துஷ்பிரயோக, அரசியல் அதிகார துஷ்பிரயோகத்துக்கு நல்ல எடுத்துக்காட்டாக இருக்கிற செலிங்கோ ப்ராஃபிட் ஷேரிங் விஷயத்தை நாங்கள் விசாரிக்க முடியும். அவர் ஒத்துழைத்தால், எங்களால் அந்த விசாரணை ஒத்துழைத்தால் நிரூபிக்க முடியும். அதே போல ஊழல் மோசடிக்கு நல்ல உதாரணமாக இருக்கின்ற குவைத் சிட்டி வீட்டு திட்ட பிரச்சனையை நாங்கள் விசாரிக்க முடியும். அதே போல காத்தான்குடி நகரசபையில் அவருடைய அரசியல் அதிகாரத்தில், அவருடைய அரசியல் தலைமைத்துவத்தில் நடந்திருக்கிற ஊழல் மோசடிகளை நாங்கள் விசாரிக்க முடியும், நிரூபிக்க முடியும், நீங்கள் ஒத்துழைத்தால். அந்த ஒத்துழைப்பு என்பது கொழும்பிலே ஆணைக்குழுவிடம் கொடுத்து விசாரிப்பதல்ல. நாங்கள் என்ன சொல்ல வருகிறோம் என்றால், உள்ளூரிலே இதற்காக ஒரு விசேட பொறிமுறையினை உருவாக்குவதற்கு முன்னாள் பிரதி அமைச்சர் சகோதரர் ஹிஸ்புல்லா தயாராக இருந்தால் அந்த பொறிமுறை என்ன என்பதை நாங்கள் முன்மொழிய முடியும். அது ஒத்துழைக்க அவர் தயாராக சொன்னால் இந்த விஷயங்களை தெளித்த தெளிவாக நிரூபித்து உள்ளூரிலே அது குறித்த ஒரு மாத காலத்துக்குள் இந்த விஷயத்துக்கான விசாரணைக்கான முடிவை கொண்டு வர முடியும். இங்கே ஒரு விஷயத்தை நான் ஊடகங்களை ஞாபகப்படுத்த வேண்டும். 2010ஆம் ஆண்டு இறுதியிலே காத்தான்குடி நகரசபை தனது முந்தைய ஆட்சி காலத்தில் முடிவுக்கு வந்த காலத்திலே நாங்கள் ஒரு கோரிக்கை ஒரு பிரேரணையை கொடுத்தோம். என்ன பிரேரணை என்றால், அந்த 2006ஆம் ஆண்டு தொடக்கம் 2010ஆம் ஆண்டு வரையில் நகரசபையில் நடந்த சகல ஊழல் விஷயங்களையும் ஆராய்வதற்கான ஒரு ஆய்வு பணியினை மேற்கொள்வோம் என்று சொல்றோம். அதாவது தொழில்நுட்ப ஆய்வு, கணக்காய்வு, ரெண்டு விஷயங்களையும் காத்தான்குடி நகரசபையை உட்படுத்துவோம். காத்தான்குடி நகரசபை செலவழிக்கப்பட்ட தொகைகள், மேற்கொள்ளப்பட்ட வேலை திட்டங்கள், அது நடைமுறைப்படுத்தப்பட்ட விதம் என்று சகல விஷயத்தையும் கணக்காய்வுக்கும் தொழில்